மாங்காட்டில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அதிமுக சார்பில் மாங்காட்டில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தமிழக அரசு மின்கட்டணம், வீட்டு வரி, சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு கட்டணங்களை உயர்த்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகர கழகம் சார்பில் நகர செயலாளர் பிரேம்சேகர் தலைமையில் குன்றத்தூர் அடுத்த மாங்காடு பகுதியில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். குறிப்பாக மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்த பெண்களும் ஆண்களும் திரளாக பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை தெரிவித்தார்கள். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருப்பதா இருப்பதற்காக மாங்காடு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மனித சங்கிலி போராட்டத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பெண்களும் ஆண்களும் கையில் சங்கிலியுடன் வந்து போராட்டத்தில் கலந்து கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.